Let's watch Wiggle Water Kids T V. Watch and enjoy.
ஒரு பெரிய காட்டின் நடுவில் அருணி என்று சிறிய பறவை இருந்தது. அவளுக்கு சிறகுகள் இருந்தும் பறக்க முடியாது இருந்தது. மற்ற பறவைகள் வானில் பறக்கும்போது அருணி தரையில் நின்றபடியே அவர்களை பார்த்து கொண்டே இருந்தாள். நான் ஒருபோதும் வானத்தைத் தொட முடியாது என்று அவள் சோகமாக சொல்வாள். அவளுடைய நண்பன் தரன் என்ற எறும்பு சொன்னது, பறப்பதற்கான பல வழிகள் இருக்கின்றன அருணி, கவலை வேண்டாம். அருணி சிரித்தாள். ஆனால் அவளுக்குள் நம்பிக்கை இல்லை. ஒரு நாள் காட்டில் ஒரு பெரிய தீ ஏற்பட்டது. தீ பரவ அனைத்து பறவைகளும் வானத்தில் பறந்து தப்பியோடின. ஆனால் குஞ்சுகள், சிறிய விலங்குகள் போக முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தன. அருணி யோசித்தாள். அவளுக்கு சிறகுகள் இல்லை, ஆனால் ஒரு பெரிய இதயம் இருந்தது. அவள் தரையில் ஓடிச் சென்று குளத்திலிருந்து தண்ணீரை எடுத்து தீயில் ஊற்ற ஆரம்பித்தாள். மற்ற விலங்குகள் அவளை பார்த்து சேர்ந்து உதவின. மெதுவாக தீ குறைந்தது. அந்த இரவில் நிலா வெளிச்சத்தில் காட்டில் உள்ள அனைவரும் அவளைச் சுற்றி அருணி வீராங்கனை என்று கைத்தட்டினர். அந்த நேரத்தில் ஒரு அதிசயம் நடந்தது. அவளது முதுகில் மெதுவாக ஒளியாலான சிறகுகள் முளைத்தன. நிலா கூறியது, உன் கருணையும் தைரியமும் தான் உன் சிறகுகள். அருணி, வானமிதோ உனக்காக. அன்று முதல் அருணி வானத்தில் பறந்து ஒவ்வொரு துயரமுள்ள உயிருக்கும் நம்பிக்கை கொடுத்தாள். கருத்து: சில சமயம் சிறகுகள் உடலில் இல்லை, அவை மனதில் இருக்கும்.